நண்பர்களே வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, தை அமாவாசை வழிபாடு பித்ரு தர்ப்ப தர்ப்பணத்திற்கான நேரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இதில் பார்க்கலாம். தை மாதம் என்றாலே பொங்கலுக்கு அடுத்தபடியாக அனைவரும் அமாவாசை நாளை எதிர்நோக்கி காத்திருப்பார்கள். தை அமாவாசை நாளில் நீர்நிலைகளில் கடலில் நீராடி நம்முடன் வாழ்ந்து மறைந்த நம்முடைய மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது அவர்களின் ஆசியை முழுதாக பெற முடியும். புனித நீராடினால் கர்மாக்கள் நீங்கும் என்பது ஐதீகம். குறிப்பாக தை மாதம் தேவர்களுக்கான விடியற்காலை நேரம் என்பதால் இந்த நாளில் எப்போது வழிபாடுகள் மேற்கொள்ளலாம், என்னென்ன முறைப்படி வழிபாடுகளை பின்பற்ற வேண்டும் என்பது குறித்து நமது வாட்ஸ்அப் குழுக்களின் மூலமாக நீங்கள் அறிந்து கொள்ளலாம். தை அமாவாசை திதிக்கான நேரத்தை பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தை அமாவாசை வருகின்ற ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி, அதாவது நேற்று இரவு ஏழு முப்பத்தி ஆறு மணிக்கு தொடங்கி இன்று இரவு, அதாவது மாலை சரியாக ஆறு ஐந்து மணி வரை இருக்கிறது என்று பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் கணக்கிடப்பட்டுள்ளது. இந்த நாளில் நீர்நிலைகளில் உள்ள இடங்களில் நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். இவ்வாறு செய்யும்போது நம்முடைய கர்மாக்கள் நீங்குவதோடு மூதாதையர்களின் ஆசி மனப்பூர்வமாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. எப்போது தர்ப்பணம் கொடுக்க வேண்டும், எந்த நேரத்தில் கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழகத்தில் உள்ள மக்கள் பெரும்பாலும் தை அமாவாசை நாளில் உலக பிரசித்தி பெற்ற ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் உள்ள அக்னி தீர்த்தத்தில் நீராடுவார்கள். பின்னர் கடற்கரையில் வைத்து தர்ப்பணம் கொடுப்பார்கள். இந்த சடங்குகளை இன்று ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை ஆறு மணி முதல் ஏழு இருபது மணி வரை மேற்கொள்ளலாம். ஒருவேளை இந்த நேரத்தை தவறிவிடும் பட்சத்தில் இந்த நாளில் காலை ஒன்பது முதல் பதினொன்று ஐம்பத்தைந்து மணி வரைக்கும் தர்ப்பணம் கொடுக்கலாம். இந்த நாளில் விரதம் இருக்கும் மக்கள் வழிபாடுகள் அனைத்தையும் முடித்த பின்னதாக விரதத்தை மதியம் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு மணி வரைக்குள் முடித்து கொள்ளலாம். இதையடுத்து இன்று மாலை வீடுகளில் ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் விளக்கேற்றி வழிபட வேண்டும். ஒருவேளை உங்களால் கோயில்கள் அல்லது நீர்நிலைகளுக்கு சென்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்கான சூழல் இல்லை என்றால் வீடுகளிலேயே வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். வீடுகளை வழிபாடுகள் மேற்கொள்ளும் போது மேற்கூறிய நேரத்தை முறையாக பின்பற்ற வேண்டும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இதோடு வாழ்க்கையில் எப்போதும் கஷ்டம் மட்டுமே நிறைந்துள்ள மக்கள் தங்களின் கஷ்டங்கள் தீர வேண்டுமென்றால் தை மற்றும் ஆடி அமாவாசை நாளில் தங்களின் மறைந்த முன்னோர்களாகிய பித்ருக்களின் வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். வீட்டில் வழிபாடு செய்யும் போது ஒரு டம்ளரில் தண்ணீர் நிரப்பி அதில் எள் கலந்து வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். எள் என்பது சனீஸ்வர பகவானுக்கு உரிய ஒரு விதையாகும். நண்பர்கள் இதை தெரிந்து வாழ்வில் வளம் பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.